இருக்க லைட் எல்லாம் விட உங்க புன்னகை தான் இந்த இடத்தையே அலங்கரிக்குது. இன்னைக்கு திராவிட மாடல் நாயகரினுடைய பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம். இதற்கு வருகை புரிந்துள்ள அமைச்சர் அவர்களே, கவிச்சுடர் கவிதை பித்தன் இலக்கிய அணி துணைத் தலைவர் அவர்களே, கழக நிர்வாகிகளே, பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தினை மிக சுருக்கமாக சொல்லி விடயத்திற்குள் போலாம். என்னென்னமோ சொன்னாங்க. கட்ட சரியில்லை, ஜாதக சரியில்லை, முதலமைச்சர் ஆவதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்லாம் சொன்னவங்க திராவிட மாடல் நாயகரின் ஆட்சியை பார்த்துவிட்டு ஒற்றை வரியில் சொன்னார்கள், Stalin is more dangerous than Kalaignar என்று. இன்னைக்கு முதலமைச்சர் சொல்றாரு. என்ன முதலமைச்சர் சொல்றாங்க அப்படின்னா, நீங்க எல்லாரும் முதல்வரை ஒரு உயர்ந்த இடத்தில் வைத்திருக்கிறீர்கள், ஒரு உயர்ந்த இடத்தில் உட்கார வைத்திருக்கிறீர்கள், ஆனாலும் நான் உங்களில் ஒருவன் தான் என்று முதலமைச்சர் அவர்கள் சொல்லுகிறார். கலைஞர் அவர்கள் சொல்கிறார், என்ன சொன்னார் தெரியுமா? நான் சீமா வீட்டு பிள்ளை கிடையாது, நான் சாமானியன் வீட்டு பிள்ளை. அதனால்தான் கலைஞரினுடைய ஆட்சி சாமானியர்களுக்கான ஆட்சியாக அமைந்தது. அதன் தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியும் நடந்து கொண்டிருக்கிறது.